Salam Dubai, this is SmartInvest, Feroz பேசுகிறேன். ரெண்டு ஸ்டோரிங்க இன்னைக்கு. ஒரு ஸ்டோரி வந்து ஒரு நியூஸ், ரெண்டு நியூஸ்னு வச்சுப்போம். அதுக்கப்புறம் அது ஸ்டோரியாக சொல்லுவோம். Another is Paytm. ஓலாவோட make market share forty நைன்லேருந்து ஜூனில் ஜூன் குவார்ட்டரில் ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் இருந்தது. டோட்டல் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளில் ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் அவங்க கையில் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் ஆயிடுச்சு ஆகஸ்ட்டில். அவங்க பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் வந்துட்டாங்கல்ல, வந்துட்டாங்க. நம்ம மக்களோட பணம் மக்கள் கிட்ட கொடுத்துட்டாங்க, மக்கள் தலையில கட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்மளாம் வாங்கிட்டோம், நான் வாங்கலை சொல்கிறேன். பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் போயிடுச்சு. இப்போ அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் என்ன ஆகுது பாருங்க, ஃபார்ட்டி நைன் பர்சன்ட்லேயும் thirty three percent, drastic fall. அதே பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் பஜாஜ்லாம் இருக்காங்களா, அவங்களுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட போர்ட்ஃபோலியோ வந்து five to seven percent gain ஆயிருக்கு. இதுதான் நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசுறோம். ஸ்டெபிளைஸ்டு பிளேயர், ஐம்பது வருஷமா வந்து டூ வீலர் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்களே, ஹோண்டா, பஜாஜ், டிவிஎஸ், இவங்கெல்லாம் வந்து they are they know the market very well. சும்மா அசம்பிள் பண்ணிலாம் பண்ணலை, அவங்களுக்கு தெரியும் வந்து எங்கே என்ன ப்ளே பண்ணணும். இதே ஈவி India வில் பாப்புலர் ஆகி எண்பது பர்சன்ட் ஈவி வந்தால் கூட அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஹோண்டா, பஜாஜ், டிவிஎஸ் இந்த மாதிரி பிளேயர்ஸால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். Because இது ரொம்ப ஹைலி ஒரு மோட் இண்டஸ்ட்ரி, எல்லாராலையும் ஜெயிக்க முடியாது. அவங்களால தாங்க முடியும். எல்லா எப் அண்ட் டைடெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணவங்க, பார்த்தவங்க, நல்ல ஆர்கனைஸ்டு பிளேயரு, ட்ரெடிஷ்னல் பிளேயர் கையில தான் அந்த மார்க்கெட் போகும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரூவ் ஆரம்பிச்சிடும். இப்போ எங்கே கவலைன்னா, ஓலா பீங்கா ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கும்போது அதை பற்றி நம்ம ரொம்ப பேச மாட்டோம். என்ன சொல்லுவோம், அதனால வந்து லிஸ்டட் கம்பெனிக்கு என்ன பிரச்சனைன்னா பார்ப்போம். இப்போ அது லிஸ்டட் கம்பெனி ஆகி அதில் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்துட்டாங்க. அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் இனிமே ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கும். இப்போ பாருங்க, கீழே இறங்கிடுச்சு மார்க்கெட் ஷேர். ஆனால் ஐபிஓக்கு அப்புறம் டபுள் ஆயிடுச்சு. This is what market வந்து சம்பந்தமே கிடையாதுங்க. ஏன் மார்க்கெட்டை பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு சொல்றேன். மார்க்கெட்ஸ் வந்து ஒரு ஒரு பர்சன்ட் கூட ரியாலிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணாது. ஆக்சுவல் மார்க்கெட் பிஸ்னஸ் இன்ஃபேக்ட் எத்தனை பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, ஆனால் எவ்வளோ பர்சன்ட் டபுள் ஆயிருக்கு, எவ்வளோ டபுள் ஆயிருக்கு பாருங்க ஷேர் ப்ரைஸ். அதனால this is call, இதுதான் பபுள்ங்கிறது, கிளியர் பபுள். ஷேரே மார்க்கெட் ஷேரே குறைஞ்சிருச்சு, அவங்க வண்டி விற்கிறதே குறையுது. அப்போ ஆப்வியஸ்லி சேல்ஸ் குறையும், ப்ராஃபிட் குறையும், எல்லாமே குறையும். ஆனால் ஷேர் ப்ரைஸ் டபுள் ஆயிடுச்சு. ஜாக்கிரதையா இருக்கு. நான் ஓலா ஷேர் ஹோல்டர் கிடையாது, பட் நான் சொன்ன அந்த மூணு கம்பெனியும் ட்ரெடிஷ்னல் லிகாசி ஷேர்ஸும் என்கிட்ட இருக்கு, நான் வாங்குனது. அப்புறம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பேடிஎம். இவங்க இதுக்கு முன்னாடி தலையில கட்டிட்டு போனவங்க ரீட்டைல் இன்வெஸ்டர் கிட்ட எவ்வளோ பெருசா பேசினாங்க. விஜயசேகர் சர்மாவுக்கு வந்து நேற்று செபி வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. எத்தனை வருஷம் கழிச்சு நோட்டீஸ்னா என்ன நோட்டீஸ்ன்னு பாருங்க. நீங்க ஐபிஓ சமயத்துல கம்பெனியை பத்தி டிக்ளேர் பண்ண நிறைய விஷயங்கள் பொய், ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுத்துருக்கீங்க. மிஸ்ரெப்ரச அதாவது சரியான வேர்டு சொல்ல போனா மிஸ்ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஃபேக்ட், உண்மைக்கு புறம்பான நிறைய இல்லாத பொல்லாத விஷயங்களை நீங்க வந்து உங்க டிக்ளரேஷன்ல ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ்ல கொடுத்துருக்கீங்கிறாங்க. இது நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அவங்க ஐபிஓ வரும்போது கிட்டத்தட்ட வந்து மூணு வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து அந்த தகவல்லாம் கண்டுபிடிச்சி செபி சொல்றாங்க நீ பண்ண தப்பு, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நான் அப்பவே சொன்னது, இந்த ஐபிஓ இந்த ஃபேன்சி கம்பெனிஸ்லாம் எதுக்கு வந்தாங்கன்னா சும்மா நம்ம கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு நம்ம தலையில கட்டிட்டு போக. ஆனா ஐபிஓ இது ஐபிஓ மார்க்கெட்ல என்ன ஆகும், புல் மார்க்கெட்ல ஜஸ்ட் வாங்கினோன்னு அந்த டபுள் ட்ரிபிள்லாம் கொஞ்சம் நாளைக்கு ஆகும். ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஜிம்மில் போய் பாடியை பில்ட் பண்றது எப்படி, கையில ஒரு கட்டையால அடிச்சா கையில வீங்குறது எப்படி, இந்த வீக்கத்துக்கும் பில்டிங்க்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட கம்பெனிஸ் தான் இப்போ நிறையா வந்துட்டு இருக்கு. We have to be very careful. Thank you.
Thank you, sir. Thanks so much.